பாருங்க, எனக்கே ஏற ஏற இறக்க ஆரம்பிச்சிச்சு. இது கொஞ்சம் உயரமான மலைப்பகுதியாக இருக்குது. வேறு சாலைகள் இல்லை. காரில் வந்தால் கூட பைக்கில் வந்தால் கூட நேராக போக முடியாது. படி வாரி தான் ஏறி போகணும். இங்கே ஏதோ பச்சை மலைங்கிறதுக்காக இந்த கல்லில் பச்சை பெயிண்டை ஊற்றி ஏதோ பண்ணியிருக்காங்க. பட் இதுக்கெல்லாம் ஏதாவது இருக்கான்னு நான் மேலே போய் விசாரிச்சுட்டு சொல்கிறேன். இதுக்கெல்லாம் ஏதாவது அர்த்தம் இருக்கான்ட்டு. பாருங்கள், ஒருத்தர் இல்லை. நாங்கள் மதியம் டைமில் வந்திருக்கோம். வழி இல்லை. அங்கே பார்க்கலாம், போய் பார்க்கலாம். ரெண்டு சைடும் பார்த்தீங்கன்னா காடு. ஆனால் இப்போ நம்ம இந்த கோயில் படிக்கிறிய நெருங்கிட்டு இருக்கோம். அது மேலே வந்துட்டோம், கிட்டக்க வந்துட்டோம். இப்போ ரொம்ப ரொம்ப கிட்டக்க வந்துட்டோம். இப்போ படி மேலே ஏறி போகிறோம் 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 போகிறோம். செப்பல் போட்டு போகலாமா? இங்கே பாருங்கள், மத்தியம் டைம் வந்திருக்கோம். இங்கே ஒரு போர்டு இருக்குது. என் பின்னாடி ஏறு, தனியெல்லாம் போகாத, இது காட்டு பகுதியாக இருக்குது. என் கூட நிற்கணும், சரியா?
சப்பலை வெளியே கட்டுறேன்.
அது பரவாயில்ல, இருந்தாலும் ரொம்ப காடாக இருக்கிறதுனால தனியாக எங்கேயும் போகாத, சரியா?
சரி சார்.
ஓகே. பாருங்கள், இப்படி.